சானிட்டரி பேடை உருவாக்கிய புத்திசாலித்தனமான பெண்மணி யாருன்னு தெரியுமாங்க? இவங்க பேர் மேரி பீட்ரைட் டேவிட்சன் கென்னர் என்பவர் தாங்க. அந்த நேரத்தில் இன பாகுபாடு காரணமாக மேரியின் கண்டுபிடிப்பு ஆரம்ப காலத்தில் நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அது இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குங்க. அவர் தன்னோட வீட்டு கண்டுபிடிப்புகளுக்கு ஐந்து காப்புரிமைகளை பெற்றிருக்காரு. அதில் ஒரு கழிப்பறை காகிதம் வைத்திருப்பவரும் ஒருவருங்க. அதை அவர் தன்னோட சகோதரியுடன் இணைந்து கண்டுபிடித்திருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள வட கரோலினில் கென்னர் பிறந்திருக்காங்க. சிறு வயசுல இருந்தே பொதுமக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உந்துதல்ல அவரது மனசுல இருந்திருக்குங்க. தனது தந்தையும் சகோதரியும் பல கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுவதை கவனிச்சு தானும் அவ்வாறு செய்ய வேணும் அப்படின்னு உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட குடும்பத்தாரும் அவங்களோட கண்டுபிடிப்புகளுக்கு மிகுந்த ஊக்கமும் அளித்திருக்காங்க. பள்ளி படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அவங்களுக்கு இடமும் கிடைச்சதுங்க. ஒரு ஆண்டுக்கு அப்புறம் நிதி பற்றாக்குறையால அவங்க கல்லூரியிலிருந்து விலகி இருக்காங்க. தொடர்ந்து படிக்க முடியாவிட்டாலும் கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுவதில் முழு கவனம் செலுத்தியிருக்காங்க. கென்னர் தொழில்முறை மலர் அமைப்பாளராக பணிபுரிஞ்சிருக்காங்க. வாஷிங்டன் மாகாணத்தில் தன்னோட சொந்த சிறு வணிகத்தை நிர்வகித்து இருக்காங்க. கென்னரின் முதல் கண்டுபிடிப்பு சானிட்டரி பெல்ட் மற்றும் ஈரப்பதம் இல்லாத நாப்கின் பாக்கெட்டுங்க. இது நவீன மாதவிடாய் பாதுகாப்பின் முதல் வடிவமாக கருதப்படுது. இது எழுபதுகளில் பயன்பாட்டில் இருந்த மேக்ஸி பெல்ட், அதாவது சுயமாக ஒட்டக்கூடியவை உருவாக்கத்திற்கு வழிவகுத்திருக்குங்க. இந்த சானிட்டரி பெல்ட்டை அவங்க கண்டுபிடிச்சு முப்பது வருடங்கள் வரை அவங்களுக்கு காப்புரிமை வழங்கப்படலையா. இந்த கண்டுபிடிப்பை பார்த்து அவரை அணுகிய சில நிறுவனங்களும் அதுக்கப்புறம் அவரை நிராகரிச்சிருக்காங்க. கருப்பிணித்தவர் என்ற காரணத்தால தன்னோட கண்டுபிடிப்பிற்காக எந்த விருதும் அங்கீகாரமும் அவங்க பெறலையாங்க. ஆயினும் மனம் தளராத கென்னர் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக கண்டுபிடிப்புகளின் ஆராய்ச்சிகளை தொடர்ந்து ஆர்வத்தோட ஈடுபட்டு இருக்காங்க. தன்னோட கண்டுபிடிப்புகளை வச்சு எந்த வசதியும் வருமானமும் அவங்க பெறலையாங்க. தனது பிற கண்டுபிடிப்புகளான ஷவர் சுவர்களில் பொருத்தப்பட்ட வாஷர் மற்றும் பாத்ரூம் டிஷ்யூ வைக்கப்படும் இயந்திரம் போன்ற ஐந்து கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்றிருக்காங்க. வரலாற்றில் ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்ணாக அதிக காப்புரிமை பெற்றவங்க தான் கென்னர். ஒவ்வொரு மனிதனும் படைப்பு திறனோட பிறக்கிறாங்க, எல்லாருக்கும் திறமை இருக்குதுங்க என கூறிய கென்னரை நவீன சானிட்டரி பெட் உருவாக்குவதற்கான முன்னோடின்னு கூறலாம். இவங்க ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னோட தொண்ணூற்றி மூணாவது வயசுல இயற்கை எழுதியிருக்காங்க. நவீன உலகத்து பெண்கள் அனைவரும் இவங்களை நிச்சயமா நினைவு கூறணுங்க.